ஓம் குருவடி சன்னம் திருவடி சன்னம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சுக்கிரபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சுக்கிரபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. 21/2/2025 மாசி மாதம் 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி பகல் 11:59 வரை உள்ளது. அதன் பிறகு நவமி திதி ஆகும். அனுச நட்சத்திரம் மாலை 3:55 வரை உள்ளது. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரமாகும். வேகதா நாமயோகம் காலை 10:55 வரை உள்ளது. அதன் பிறகு ஹர்சனம் நாமயோகம் ஆகும். தைத்துலா கரணம் இன்று மாலை 3:55 வரை சித்தயோகம். அதன் பிறகு மரண யோகம். நேத்திரம் 1 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடக்கு, வாரசூலை மேற்கு. யோகினி அக்னியில். மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அம்மையப்பா ஹோமியோ கேர் டாக்டர் திலோத்தமையிடம் ஆன்லைன் மூலம் மருத்துவ ஆலோசனைகள் பெற செல் அண்ட் வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.